கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோத்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி, நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை எங்களிடம் கடந்து வந்திருக்கிறது. யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை இன்று எங்களிடம் கடந்து வருகிறது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்க சும்மா இருப்பீங்கன்னு சொல்றாரு. நீங்க ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணணுமா? நீங்க என்ன செய்யணும்? நீங்கள் பாவங்களை விட்டு வழி விலகி மனம் திரும்பி தேவனுடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுங்கள். நீங்க துன்பத்தின் பாதையில கடந்து செல்லுகிறவங்களா இருக்கலாம், வேதனைகள் கடந்து இரு வேதனைகள் மத்தியில இருக்கிறவங்களா இருக்கலாம், கொள்ளை நோய்களினால பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறவங்களா இருக்கலாம். ஒரு விடுதலையே இல்லை சிஸ்டர், ஒரே கடன், கஷ்டம், துன்பம், நான் மரணத்தின் விளிம்புல நிக்கிறேன் சிஸ்டர், நான் டிப்ரெஷன்ல இருக்கிறேன் சிஸ்டர், எனக்கு விடுதலை இல்லை, இப்படியெல்லாம் நீங்க சொல்றவங்களா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை அழைக்கிறாரு. விடுதலை கொடுக்கிறவர் அவரே. அவருடைய வழிகளில் வரும்போது பார்வோனின் சேனையை சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்ட தேவன் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி அமைக்க வல்லவராய் இருக்கிறார். யாத்திராகமம் பதினாலுல பதிமூன்றாம் வசனத்தை நாங்க வாசிக்கும் போது, அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். பயப்படாதிருங்க, எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை மாற்றி அமைக்க எங்கள் சர்வ வல்லமையுள்ள தேவனால் கூடும். அவரை நம்பி இருந்து எல்லாவற்றையும் அவருடைய சமூகத்துல கொடுத்துட்டு மன நிம்மதியோட இருங்க. அவரை நோக்கி அமர்ந்திருங்க, ஜெபத்துல நில நில்லுங்க. உங்களோட சூழ்நிலைகளை அவரே மாற்றி அமைக்கிறவர். அதனால பயத்தை கொடுக்கிறவன் சத்துருவானவன் உங்களை பலகீனப்படுத்துவான், சோர்வடைய வைப்பான், அநேக சந்தேகங்களை கொடுப்பான். ஆனா நீங்க விசுவாசத்துல நிலை நிற்கும் போது இன்றைக்கே காண்பீங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மாய் இருப்பீர்கள். யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலிருந்து இருபத்தி ரெண்டு வரை நாங்கள் வாசிக்கும் போது, அப்பொழுது இஸ்ரவேலின் சேனைகளுக்கு முன்னாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேக ஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே நின்றது. அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலரின் சேனையும் ரா முழுதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடி அவைகள் நடுவில் வந்தது. எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாய் இருந்தது, இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று. மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ரா முழுதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அவர்கள் வலதுபுறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. சமுத்திரமே பிளந்து வழிவிட்டது. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை காண்கிறார். உங்களுக்காக அவர் யுத்தம் செய்வார். அவரை நம்பினீங்கன்னா, அவரை விசுவாசிச்சீங்கன்னா, இன்றைக்கு உங்களோட சூழ்நிலை எதெல்லாம் வெட்டான் தர எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைக்கிறீங்களோ, ஆண்டவர் அங்கிருந்து ஒரு புதிய ஆரம்பத்தை உங்களுக்கு கொடுப்பார். அவரை விசுவாசிங்க, அவரை நம்புங்க. விசுவாசத்துல நீங்க நிலை நிற்கும் போது தேவ மகிமையை காண்பீங்க. அப்ப ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா? அன்பான தகப்பனே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளை நான் அறியேன் ஆண்டவரே. ஆனால் நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க ஆண்டவரே. துன்பத்தின் பாதைகளிலே வேதனைகள் மத்தியிலே கடந்து போகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு விடுதலை கடந்து போவதாக, இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை கடந்து போவதாக. விடுதலை கொடுக்கிறவர் நீர் ஒருவரே ஐயா. அப்பா, இந்த சத்தியம் யாரெல்லாம் கேட்கிறார்களோ, யாரெல்லாம் பார்க்கிறார்களோ, அவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை கடந்து சென்றிருக்கிறது. பயப்படாதிருங்கள், எதை குறித்தும் கலங்காதிருங்கள். தேவ சமூகத்தில் கொடுத்து விட்டு தேவனுக்குள்ளே மனமகிழ்ச்சியாயிருங்கள். அவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். அவர் உங்களை நடத்துவார். உங்கள் பிள்ளைகளை குறித்த கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். உங்கள் வியாதிகளை அவர் சுகம் தருவார். உங்கள் இருதயத்தின் காயங்களை ஆற்றுவார். தேவ சமாதானம் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் கடந்து வரும். அவரை விசுவாசிப்பீர்கள் ஆனால் அவருடைய மகிமையை காண்பீர்கள். அவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அவரை அதிகமா தேடுங்க. அவருடைய வழியில நடந்து வாங்க. அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஆமேன்.